கோமதி அக்கா.
என்னது சின்ன பொண்ணு கூப்பிடுற மாதிரியா கேக்குது? இந்தா வந்துட்டேன் சின்ன பொண்ணு. என்னம்மா சின்ன பொண்ணு காலையிலேயே வீட்டுக்கு வந்திருக்கா?
சும்மாதான்க்கா. காலையில பிள்ளைல ஸ்கூலுக்கு கூட நீங்க வரலல்ல, அதான் உங்க மவா கிட்ட கேட்டேன் அம்மா எங்கன்னு. அப்பா அந்த பிள்ளை தான் சொல்லுச்சு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைக்கா, வீட்டுல படுத்துட்டு இருக்காவன்னு. சரி போற வழியில ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன்க்கா. என்ன கோமதி அக்கா இப்ப எப்படி இருக்கிய, என்னாச்சு?
அட ஒண்ணும் இல்லம்மா சின்ன பொண்ணு, சும்மா தலைவலி தான். ரெண்டு நாளா சேல தோசம் பாத்துக்க. அதான் பிள்ளைகளுக்கு புளிச்சோரை கிண்டி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மாத்திரையை போட்டு படுத்துட்டு இருந்தேன்.
ஐயையோ தூங்கிட்டு இருந்தீங்களக்கா, எழுப்பிட்டேனே.
பரவாயில்லம்மா, ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன்ல, இப்போ நல்லா இருக்கு.
சரி அக்கா, கல்யாண வீட்டுக்கு போறீங்களா?
இல்லைம்மா, நம்மளுக்கே உடம்பு முடியல. வீட்டில் வேற பிள்ளைகளுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுக்கணும்ல. கல்யாணத்துக்கு போனால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நான் வரலம்மா, அவிய அப்பா வேணா அனுப்பி வைக்கணும்.
ஏக்கா கல்யாண வீட வச்சுட்டு யாராவது சோறு பொங்கவளாக்கா?
என்னம்மா சொல்றா? சோறு பொங்கட்டாமா?
ஆமாக்கா, அதான் கல்யாண வீட்டுல சோறு போடுறாவல்ல, பெறையா நீங்க பொங்குறிய? கோமதி அக்கா இன்னைக்கு நைட்டு முகூர்த்தமா சாப்பாடு போடுவாவளா? நாளைக்கு காலையில கல்யாண வீட்டுல இட்லி போட போறாவ, மத்தியானம் தாலி கிட்ட சோறு போடுவாவ, ராத்திரியானா மாப்பிள்ளை வீட்டுல மறு வீட்டு சோறு போட போறாவ. இதுக்கு எதுக்கா நீங்க பொங்கிட்டு இருக்கிய? மூணு நேரமும் கல்யாண வீட்டு போவாங்கக்கா, நல்லா சாப்பிட்டு வந்துடலாம்ல.
மூணு நேரமா கல்யாண வீட்டுல போய் தின்னா ஒரு மாதிரி இருக்காதாம்மா?
அப்ப காலையில மத்தியானம் போய் சாப்பிடுங்கக்கா, மத்தியானம் போய் சோறு வாங்கிட்டு வந்துருங்க, நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம்ல.
இல்லம்மா சின்ன பொண்ணு, நான் எங்கேயும் போய் இப்படி சோறு வானதுல பாத்துக்க ஒரு மாதிரியா இருக்கு.
அட போங்கக்கா, நான்லாம் கல்யாணம் வீடுனா மூணு வேளையும் அங்கதான் சாப்பிடுறேன். நம்ம என்ன சும்மாவாக்கா சாப்பிடுறோம், மொய் கொடுக்குறோம்ல. என் புருஷன் வேலைக்கு போயிடுவாரு, என் மக பள்ளி எடுத்து போயிடுவா, நான் மட்டும்தானக்கா இருப்பேன். அங்க போய் நல்லா சாப்பிட்றேன் பாத்துக்கோங்க. நைட்டுக்கு அவிய ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்துடுவேன். அவிய ரெண்டு பேருக்கும் லீவுனா நாங்க மூணு பேரும் கல்யாண வீட்லயே சாப்பிட்ருவோம்க்கா, வீட்டெல்லாம் பொங்க மாட்டோம்.
என்னம்மா சொல்றா? சோறுலாம் பொங்க மாட்டியோ?
ஆமாக்கா, நாம சாப்பிட்றது தானே சோறு போடுறாவ, வேற ஏக்கா சாப்பிடாம வீட்டுல இருக்கிய?
இருந்தாலும் பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் வாங்க ஒரு மாதிரி இருக்குமா?
ஏக்கா சாயங்காலம் நீங்க கிளம்பிருங்கக்கா, உங்க மவளையும் கிளப்பி வைங்க, நம்ம போய் முகூர்த்த சோறு சாப்பிட்டு வந்துருவோம். அதுவும் இல்லாம கல்யாண வீட்டு சாம்பார் நல்லா இருக்குங்கக்கா, நைட்டு வாங்கி சூடு பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், காலையில நல்லா இருக்கும். காலையில தோசைக்கு ஊத்திக்கலாம், இல்லைன்னா மதியத்துக்கு பிள்ளை கொடுத்து விடலாம்க்கா.
அப்படியா சொல்லியா சின்ன பொண்ணு? சரிம்மா, அப்ப நைட்டு கல்யாண வீட்டுக்கு போவோம்.
ரெடியா இருங்கக்கா. நிறைய வாங்க கஷ்டமா இருந்தாலும் ரெண்டு சின்ன டிஃபன் பாக்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்காவது சோறு எடுத்துக்கலாம்.
சரிம்மா, எடுத்துட்டு வரேன்.
மறந்துடாதேக்கா, கிளம்பிருங்க. நான் இப்ப போறப்ப அந்த கலர் குருவிக்கு சொல்லிட்டு போறேன், சாயங்காலம் மூணு பேருமா சேர்ந்து போயிருவோம்.
ஆ சரிம்மா சரி.
நான் வாரேன்க்கா.
எல்லாரும் தானே கல்யாண வீட்டுல சோறு வாங்கியாவ, நாமளும் இன்னைக்கு சோறு வாங்கி பாப்போம்.
இழுவ, சாயங்காலம் கல்யாணம் வீட்டு போமா?
போவோக்கா.
ஒரே வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு போர் அடிக்குது. கல்யாண வீட்டில் போய் நல்லா வாய்க்கு ருசியா திங்கணும்.
ஆமாக்கா, கல்யாண வீட்டு சாப்பாடு என்ன ருசியா இருக்கும். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு வருவோமா?
அதுக்கு என்ன உமா, நல்ல பெரிய பாத்திரமா எடுத்துட்டு வா, நிறைய அள்ளிட்டு போவோம். நம்ம சாப்பிட்றது தானே அவிய சோறு போடுறவ.
ஏக்கா, யாரு சோறு கொடுப்பாவன்னு தெரியலையே.
ஆமா உமா, அந்த பர்சுவையும் சோறு அள்ளி வச்சானா தரவே மாட்டானே. அவன் வீட்டு சோத்தை எடுத்து வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமால அள்ளி வைப்பான்.
ஆமாக்கா.
கவலைப்படாத உமா, சின்ன பொண்ணு எப்படியும் சோறு வாங்குவா. அவ கூட சேர்ந்து நம்மளும் வாங்கிருவோம்.
ஏக்கா, அங்க பாருங்க, சின்ன பொண்ணு வாரா.
ஏ சின்ன பொண்ணு,
ஆ வரேங்க நாலு மணி டீச்சர்.
சின்ன பொண்ணு சாயங்காலம் கல்யாணம் போறியா?
ஆமா டீச்சர், நான் கல்யாணத்து போகாம இருப்பேனா?
சோறு வாங்குறியா?
இல்லைங்க டீச்சர், நான்லாம் சோறு வாங்கல.
என்ன சொல்லியா சின்ன பொண்ணு, நீ வாங்குவான்ல நினைச்சோம், நீ உனக்கு வாங்கிட்டு எங்களுக்கு வாங்கி தருவான்னு நினைச்சோம்.
ஆமா சின்ன பொண்ணு, எப்படியும் சோறு அள்ளி தர இடத்துல உனக்கு தெரிஞ்சவியே தான் இருப்பாவ. ஈஸியா பேசி வாங்கி தருவான்னு நினைச்சேன்.
கவலைப்படாதீங்க டீச்சர், ஒரு சின்ன பாத்திரமா எடுத்துட்டு வாங்க, நானே வாங்கி தரேன்.
சரி சின்ன பொண்ணு, சின்ன பாத்திரமா நானும் உமாவும் எடுத்துட்டு வரோம்.
சரி வாரேன், கல்யாண வீட்டுல பாப்போம்.
சரி உமா, வீட்டுக்கு போய் நல்லா அழகா கிளம்பி வா, கல்யாணம் வீட்டுக்கு போவோம்.
சரிக்கா.
நம்ம கூட போய் ரொம்ப நேரம் ஆகுதே, இன்னும் அத்தையை காணோம். ஃபோன் பண்ணி பாப்போமா? ஐயா வேண்டாம், பொறுமையாவே வரட்டும். ஐயோ, அத்தை வரவனு ராணிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மறந்துட்டேனே. வந்தது ராணிங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் வீளுக்கு? உடனே ராணிக்கு ஃபோன் போட்டுருவோம். ஏம்மா ராணி.
எம்மா சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
அதை விடுமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னம்மா சொல்லுங்க. தம்பிக்கு மறுபடியும் பொண்ணு பார்த்துட்டீங்களம்மா?
ஐயோ ராணி, அது இல்லம்மா.
அப்புறம் என்ன விஷயமா சொல்லுங்க.
ராணி, உங்க பாட்டி வராவுமா.
என்னம்மா சொல்றீங்க, பாட்டி வராங்களா?
ஆமாம்மா, உங்க பாட்டி திடீர்னு ஃபோன் பண்ணி வாரேன்னு சொல்லிட்டாவ. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா.
பாட்டி வந்தா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாவம்மா.
அவ எதையும் சொல்லிட்டு போறாவ ராணி, நீ அவிய பார்க்க வந்துரு.
நீ வரலன்னா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாவ.
சரிம்மா, நாளைக்கு வந்து பாக்குறேன் பாட்டிய.
ஏ ராணி, உன் பாட்டியை பத்தி உனக்கு தெரியாதோ? நாளைக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, கொஞ்ச நேரத்துல கிளம்பி வா. வந்த வழியில ஒரு எட்டு பார்த்துட்டு போ. பிறகு நான் பிள்ளை வளர்க்கறது சரியில்லைன்னு என்கிட்ட சொல்லுவாமா, வந்துரு.
சரிம்மா, அவியிட்ட சொல்லிட்டு சாயங்காலமா வாரேன்.
சரிம்மா, மறக்காம இன்னைக்கே வந்துரு.
சரிம்மா, நான் வாரேன், நீங்க போனை வைங்க.
நல்ல வேலை, ராணிக்கு இப்பவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். அவிய வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணியிருந்தோம் அவ்வளோதான். வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போயிட்டாலானா ஒன்றும் தெரியாது. ஐயோ, ஹாரன் சத்தம் கேக்குது. என்னங்க ஏங்க சீக்கிரம் வாங்குங்க, ஹாரன் சத்தம் கேக்குது. அத்தை வந்துட்டாவே நினைக்கிறேன்.
அப்படியா ராஜேஸ்வரி, எங்க அம்மா வந்துட்டாங்களா?
ஆமாங்க, வாங்க அத்தை, வாங்க அத்தை.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா வீரபாண்டி. நீ எப்படி ஐயா இருக்கா?
நான் நல்லா இருக்கேம்மா. ராமு உங்களை பத்திரமா கூட்டிட்டு வந்தானாமா?
எனக்கு என்னய்யா, என் பேரை என்ன தங்கம் போல கூட்டிட்டு வந்தான். வாங்கத்தே, வீட்டுக்குள்ள போலாம். ஆ என்ன ராஜேஸ்வரி எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன் தே, வாங்க வீட்டுக்குள்ள போலாம். ஐயா எப்படி ஐயா இருக்கா? ஒழுங்கா சாப்பிடுறியா இல்லையா? வயசான மாதிரியே இருக்கே ஐயா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லா தான் சாப்பிடுறேன்.
என்ன ராஜேஸ்வரி, என் மகனுக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கறது இல்லையோ? உனக்கு மட்டும் வயசே ஆகாத மாதிரி இருக்கு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லத்தே, அவங்க நல்லா தான் சாப்பாடு கொடுக்குறேன். ஐயா வீரபாண்டி, தோட்டத்துல எல்லா வேலையும் நீ தான் பாக்கியோ?
இல்லம்மா, எல்லா வேலையும் ராமு தான் பாக்குறான்.
ஐயா பேரா, எல்லா வேலையும் நீனே பாக்குறியா ஐயா?
ஆமா பாட்டி, தோட்டத்தை ஃபுல்லா நான் தான் பாத்துக்கிறேன்.
ஆமாமா, ராமு ரொம்ப பொறுப்பா நடந்துப்பான்.
அவன் யாரு? என் செல்ல பேராண்டில, அப்படிதான் பொறுப்பா இருப்பான். என்ன ராஜேஸ்வரி, வீட்டுல யாரும் இல்லையோ? எங்க உன் மூத்த மகனையும் மருமகளையும் காணோம்? ஏன் கொல்லு பேரனேங்க? எல்லாரும் உள்ள இருக்காவத்தே, நீங்க வந்ததை கவனிச்சிருக்க மாட்டாவ. இந்த கூப்பிடுறதே. சந்துரு, ஏமா காயத்ரி, பாட்டி வந்துட்டாவமா, வாங்க.
பாட்டி எப்படி இருக்கீங்க?
சந்துரு நல்லா இருக்கேன்யா. இதுதான் உன் பொண்டாட்டியும் பிள்ளையுமா?
ஆமா பாட்டி.
ஏமாடி உன் பேர் என்ன? காயத்ரி பாட்டி. என்னது கத்திரியா? இல்ல பாட்டி, காயத்ரி. காயத்ரியா? ஆமா பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. சந்துரு இவன் தான் என் கொள்ளு பேரனாயா?
ஆமா பாட்டி.
அத்தை வாங்கத்த, குளிச்சுட்டு சாப்பிடுங்க. உங்களுக்காக நான் பொங்கல் பண்ணி வச்சிருக்கேன். என்ன அவசர ராஜேஸ்வரி? நான் என் பேரன்ட்ட பேசிட்டு வரேன், நீ போ ராஜேஸ்வரி. எல்லாத்தையும் எடுத்து வை. ஆ சரிங்க அத்தை. காயத்ரி கொஞ்சம் வாமா.